எப்படி ப்ரோ இருக்கு Indian two எப்படி வந்திருக்கு?
ப்ரோ எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் தான் வந்தோம். அதே அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட்டு ஸ்க்ரீன் பிளேல மிஸ்டேக் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இவங்க கொலை பண்ண பாட்டை ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா படத்தை மூவ் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி தான் இந்தியன் ஒன்ல பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு கொலை பண்ணதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் சீன்லாம் வைப்பாங்க. ஆனால் இப்போ ஸ்க்ரீன் பிளேல இப்படி கொண்டு போனதுனால அவரே டைலாக் எல்லாமே பேசியிருக்காரு. இந்தியன் தாத்தாவே எல்லா டைலாக்கும் பேசிட்டு அந்த அது கொஞ்சம் லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அது அந்த மாதிரி.
Shankar படம் மாதிரி இல்லைன்றாங்களே.
எஸ், அது கம்ப்ளீட்டாக நான் சொல்லுவேன், Shankar படம் மாதிரி இல்லை.
ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து பார்க்க முடியுதா? ஒரு ஒன் டைம் ஆச்சு த்ரீ ஹவர் த்ரீ ஹவர்ஸ் பார்க்கலாம்.
இல்லை, இப்போ உட்காந்து பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கும்போது இவன்ட்டே சொல்லிட்டு இருந்தான், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இப்போ இவன் வரானா, இப்போ இந்த கொலை இந்த திருடன் இவன் இவனை கொல்ல போகிறான், அடுத்த சீன் வருதா இவனை கொல்ல போகிறான், இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் நம்ம ப்ரீ டிட்டர்மெண்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்குது.
சரி, நம்மளே எவ்வளோ ரேட்டிங் ப்ரோ கொடுங்க?
ரேட்டிங் ஒரு சிக்ஸ்.
டென்னுக்கு சிக்ஸ் கொடுக்கலாம், அவ்வளோதான்.
Yes, ten six.
Thanks.
Yes.
Okay, நான் ஃப்ளாஷ்பேக் பெருசாக வரல. பாரா சாங்க்கெலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எதுவும் வரல. அதெல்லாம் பார்ட் த்ரீல வருது போல். த்ரீ கடைசியில் ஆ அது ஃபஸ்ட் பார்ட்டில் மட்டும் தான், ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும் தான் சாங்ஸ் வருது.
சாங்ஸ்லாம் வைப்பாக இருந்தா
செகண்ட் ஹாஃப் பெருசாக சாங்ஸ் இல்லை.
நல்லா ஒர்க் அவுட் ஆகிடுது. தாத்தா வர்றாரு சாங்கு.
ஆ அது ஓகே, சும்மா ஒரு ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் வருது, அவ்வளோதான்.
த்ரீ ஹவர்ஸ்
த்ரீ ஹவர்ஸ் கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃபில் ஒரு சேஸ் சீனு, அது பெருசாக போகுது. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுத்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் வச்சிருந்தா நல்லா இருக்கும். பட் ஓகே, பார்ட் த்ரீயோட ட்ரைலர் நல்லா இருந்துச்சு.
எப்படி ஒன்னோட கனெக்ட் ஆயிருக்கா இல்லை
பெருசாக கனெக்ட் இல்லைண்ணா, ஜஸ்ட் அவர் அது ஒன்னுக்கு அப்புறம் நடக்குது அந்த மாதிரி தான்.
இல்லை இதுவுமே கரப்ஷனை பற்றி தான் பேசுகிறாங்களா?
ஆ அதே தான், ஃபஸ்ட் ஹாஃப் ஃபஸ்ட் பார்ட் அப்படியே கண்ணி வர மாதிரி தான்.
கரப்ஷனை பற்றி தான் பேசுகிறாங்க. எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
ரேட்டிங் தான் ஒரு செவன்.
எதனா இருக்குதா?
இல்லை இல்லை, சேசிங் சீன் சூப்பராக இருந்துச்சு.
ஃபுல்லாக படம் எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஒரு டைம் பார்க்கலாம்ண்ணா.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
Eight out of ten.
Third part வந்தால் தான் தெரியும்.
ஓ, தேர்ட் படம் வர மாதிரி கொடுத்துருக்காங்களா?
தேர்ட் பார்ட் அப்போ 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 தான் தெரியும் படம் கம்ப்ளீட் ஆகும்.
ஓ, இப்போ கம்ப்ளீட் ஆகலையா?
ஒரு மாதிரி ஸோ ஸ்லோ, ரொம்ப Shankar படம் மாதிரி இல்லை.
ஸ்லோவாக இருக்கா? ஓ, Shankar மாதிரி இல்லை.
ஆமாம், அது அதுதான்.
த்ரீ ஹவர்ஸ் ரொம்ப கஷ்டமாக படம் பார்த்தீங்களா?
எப்படி சொல்கிறது, ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சோதனையாகவே இருந்தது. க இந்தியன் தாத்தாவோட சீன்ஸை தாண்டி அது எல்லாமே அவ்வளோ இந்தியன் தாத்தா சீன் வர்றது தான் போரே அடிக்குது. Siddharth சீன் கூட நல்லாயிருக்கு, மற்றபடி அவ்வளோ ஆவரேஜாக தான் இருக்குது.
ஆவரேஜ்.
கொஞ்சம் அடிச்சது, அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
ஆ, படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.